தமிழ் தேசிய உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். திருமா தங்கையை தாக்கிய திமுக அரசு களத்தில் இறங்கிய சீமான், திருமா எங்கடா போனார் எனும் தலைப்பில் இந்த காணொலியை நம்ம காண இருக்கோம். அண்ணன் சீமான் அவர்கள் வெளியிட்டுள்ள ஒரு அறிக்கையில், விடுதலை சிறுத்தைகள் கட்சியுடைய தூத்துக்குடியின் தெற்கு மாவட்ட செயலாளர் தங்கை டெலைட்டா ரவி அவர்களை பெண் என்று கூட பாராமல் திமுக அரசுடைய இந்த காவல்துறை கண்மூடித்தனமாக கடுமையாக தாக்கியுள்ளது. இதற்கு வன்மையான கண்டனங்களை தெரிவித்து, கள்ளச்சாராயம் விற்பவர்களை, கஞ்சா கடத்துபவர்களை, பள்ளி குழந்தைகள் என்று பாராமல் பாலியல் வன்கொடுமை செய்பவர்களை, வழிப்பறி, கொலை, கொள்ளை உள்ளிட்ட கொடும் செயலில் ஈடுபடுபவர்களை தடுக்க திறனற்ற தமிழ்நாடு அரசு காவல்துறை அப்பாவி பொதுமக்களை தாக்குவது என்பது அப்பட்டமான எதேச்சதிகார போக்காகும். திமுக ஆட்சிக்கு வந்த பிறகுதான் இந்த சமூக விரோதிகளுடைய அட்டூழியம் அதிகமாகி பெண்களுக்கும் குழந்தைகளுக்கும் எந்தவித பாதுகாப்பும் இல்லாத பேராபத்தான சூழல் நிலவுகிறது. சீரழிந்துள்ள சட்ட ஒழுங்கை கட்டுக்குள் கொண்டு வந்து பெண்கள் குழந்தைகளை பாதுகாக்க எந்தவித நடவடிக்கையும் எடுக்காத தமிழ்நாடு காவல்துறை தன் பங்கிற்கு ரவுடிகளை பெண்களை தாக்குவது போல உருவாக்கியிருப்பது ஒரு வெட்கக்கேடாகும். கூட்டணி கட்சியுடைய பெண் மாவட்ட செயலாளருக்கே நேர்ந்துள்ள இந்த கொடுமையை காவல்துறை தனது நேரடி கட்டுப்பாட்டில் வைத்துள்ள முதலமைச்சர் ஐயா ஸ்டாலின் அவர்களுடைய என்ன பதில் சொல்லப் போகிறார்? இதுதான் திமுக அரசு கட்டிக்காக்கும் சமூக நீதியா, சமத்துவமா, இல்லை இதற்கு பெயர்தான் திராவிட மாடலா? ஆகவே தமிழ்நாடு அரசு விடுதலை சிறுத்தைகள் கட்சியுடைய தூத்துக்குடி தெற்கு மாவட்ட செயலாளர் தங்கை டெலைட்டா ரவி அவர்களை தாக்கிய காவல்துறையினரை பணி நீக்கம் செய்வதுடன் அவர்கள் மீது சட்ட நடவடிக்கை எடுக்க வேண்டும். இது போன்ற கொடுமைகள் இனியும் தொடரா வண்ணம் காவல்துறைக்கு உரிய உத்தரவுகளை பிறப்பிக்க வேண்டும் என வலியுறுத்துகிறேன்னு சொல்லிட்டு, தற்போது திருச்செந்தூர் அரசு மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வரும் தங்கை டெலைட்டா ரவி அவர்கள் விரைந்து நலம் பெற விழைகிறேன்னு சொல்லிட்டு அண்ணன் சீமான் அவர்களிடம் அறிக்கை வந்திருக்கு. அப்படியே போயிட்டு அண்ணன் திருமாவளவன் அவர்களுடைய அந்த ட்விட்டர் பக்கத்தை பார்த்தா அது சம்மந்தமான செய்தியை காணும். எதற்கெடுத்தாலும் அண்ணன் சீமான் அவர்களை குறை சொல்லி கொண்டிருக்கிற வன்னியரசுடைய நிலைப்பாடு என்ன, மற்றவர்களுடைய கேள்வி என்ன? உங்களுடைய சொந்த கட்சி ஆட்கள் ஒருத்தவங்களை தாக்கியிருக்காங்க, அதை கேள்வி கேட்க கூட வக்கில்லை, அதற்கு கூட நாங்கள் தான் களத்தில் நிற்க வேண்டியதாக இருக்கிறது என்பது அவர்கள் புரிந்து கொள்ளும் நினைக்கிறேன். தமிழ் தேசியம் எந்த அளவிற்கு தேவையானது, திராவிடம் எந்த அளவிற்கு தீதானது அப்படிங்கிறத புரிகிறதுக்கு மேலும் ஒரு எடுத்துக்காட்டான நிகழ்வு தான் இது.